இருக்கும் <iberatını>,

ஏய் எச்சப்பா எச்சப்பா போறே போப்பா வந்து அவ மத்தனារ ஈரக்கே போலித்தி டேன கூப்பர் போளேவன்னி நல்லொண்ண பாத்தற ஏவ பாத்தறீத்தி என்ன မடாதால மாதா மார்கீஸ்வரம் தேந்துதல்ல வரலி ஆ மாலிங்கீஸ்வர தயுதி अप्रण पड़े, अवन्यों तेर, तेरे मुझ्छत मुर्थी बुल्ले, कमा परिये, అయ్యో దేవరేందుకు ఈ మన ఈ పూల్లు ఇది చిన్న సపేట్లే పండు పోడి పట్ట మనం ఎంకా అరకుమార్ అట్ల అసకుమార్ తూదల మన పన్ను